முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறமா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தொடர்ந்து எங்க வீடியோவை பாருங்க.
இறை வணக்கம். அறநெறி போற்றி பிறநெறி மாற்றி பிறப்பறு நோற்றி அகஞ்சாற்றி திறம்பட கரமறு தீந்துறவு பற்றினர் பற்றறுத்தன் மரமிகும் தாளையான். மேல் சித்தாமூர் ஜினகாஞ்சி மடத்தின் இளைய மடாதிபதி அவர்களுக்கு இச்சாமி இச்சாமி இச்சாமி. ஆதிபகவன் புலனக்குழுவின் ஆசான் கவிராசன் மகராசன் அவர்களையும் கவி பாடிய பாடவிருக்கின்ற ஆன்றோர்களையும் கேட்டு வாழ்த்திய வாழ்த்தவிருக்கின்ற சான்றோர்களையும் முதற்கண் வணங்கி, சுற்றம் பற்றி நான் கவி பாட, ஆம், முதன் முதலில் கவி பாட, இதை கேட்க எனக்காகவே இணைந்த இல்லற சுற்றங்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றியினை சமர்ப்பித்து, இல்லற உறவுகள் இல்லை எனில் அறம் இல் ஆகி போகும் என உணர்ந்து கவிராசன் ஐயா அவர்கள் அருமையானதொரு தலைப்பை இக்கவியரங்கத்திற்கு வைத்துள்ளார். இல் அற உறவுகள் இல்லையெனில் அறம் இல்லாகி போகும் அல்லையா? இதில் என்னை போன்ற கத்துக்குட்டியையும் கவிபாட அழைத்த இல்லற சுற்றம் இல்லை எனினும் நல்லற சுற்றங்களாகிய அனைவருக்கும் எனது பணிவான பிற்பகல் இல்லை இல்லை மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு எனக்கு பணித்த தலைப்பிற்கு வருகின்றேன். கவியின் தலைப்பு சுற்றமே சுகம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சுற்றம் பார்க்கினும் குற்றமே இல்லை, சுற்றமாக பார்ப்பினும் குற்றம் இல்லை. நம்மை பெற்றோர் முதல் நாம் பெற்றோர் வரை முற்றிலும் சுற்றமே. நம் பெற்றோரை பெற்றோர் நமக்கு தாத்தா பாட்டி, அவர்கள் காட்டும் அன்பிற்கு அகிலத்தில் ஏது போட்டி? தாத்தா வெளி சென்று வீடு திரும்ப தின்பண்டம் நிச்சயம், தாத்தா வெளி சென்று வீடு திரும்ப தின்பண்டம் நிச்சயம். அதனை உண்ணும் போதே அவர் வழி உள்ளூர் உலக செய்தி பரிச்சயம். தாத்தா வெளி சென்று வீடு திரும்ப தின்பண்டம் நிச்சயம், அதனை உண்ணும் போதே அவர் வழி உள்ளூர் உலக செய்தி பரிச்சயம். பசி என்று சொல்லும் முன்பே பாங்காய் வரும் பக்ஷணம், பாட்டி கைப்பக்குவத்திற்கு நிகர் பாரினில் இங்கனம். பசி என்று சொல்லும் முன்பே பாங்காய் வரும் பக்ஷணம், பாட்டி கைப்பக்குவத்திற்கு நிகர் பாரினில் எங்கனம். அப்பாவுடன் பிறந்தவர்கள் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை. அப்பாவை விஞ்சும் அவர்களது அன்போ அரிதற்கரிய விந்தை. அம்மாவுடன் பிறக்கும் பெண்களோ பெரியம்மா, சின்னம்மா. இன்னொரு அம்மாவான இவர்களுக்கு எச்சுற்றமும் ஈடாகுமா?
தாய் மாமா உறவை மறப்பேனா? தவறியும் கூறாமல் விடுவேனா? தனியொரு தலைப்பாய் வைத்தாலும் தனியாதே பேசி தாய்மாமனின் பெருமை. தனியொரு தலைப்பாய் வைத்தாலும் தனியாதே பேசி தாய்மாமனின் பெருமை. சிறு குழந்தைக்கு சீனி தண்ணி கொடுக்க துவங்கும் இவ்வுறவு சீமந்தத்தில் சீர்வரிசையை எண்ணி கொண்டு வந்தும் இல்லை முடிவு. சிறு குழந்தைக்கு சீனி தண்ணி கொடுக்க துவங்கும் இவ்வுறவு சீமந்தத்தில் சீர்வரிசையை எண்ணி கொண்டு வந்தும் இல்லை முடிவு. திருமணம் ஆன பின் வருகின்ற மாமனார் மாமியாரின் உறவு அது தரும் புது சூழலை அறியவும் ஏற்கவும் நல்லதொரு தெளிவு. கணவரின் தம்பி மச்சினன், மனைவியின் தம்பி மச்சான், மனைவியின் சகோதரி கொழுந்தியாள், கணவனின் சகோதரி நாத்தனார். முத்துக்குளிப்பாரின் உயிர் மச்சான் கையில் இருக்கும் கயிறு தன்னில், முடியிறக்கி காது குத்தவோ தாய் மாமா மடிதன்னில். ஓலை கூரை கட்ட மாமன் முறை, ஓமப்பொறி போட மச்சான் முறை. ஓலக்கூரை கட்ட மாமன் முறை மஞ்சள் நீராட்டில், ஓமப்பொறி போட மச்சான் முறை மணப்பந்தலில். குடமுழ குச்சவ பெருவிழா, புதுமனை புகுவிழா, திருமண திருவிழா, பிறந்த நாள் சமைந்த நாள் அழைப்பிதழ்கள் அனுப்ப, சமையலறை கவனிக்க பெரியப்பா, வந்தாரை வரவேற்க சித்தப்பா, கொண்டாட்டமோ அப்பப்பா, சுற்றத்தால் அடேங்கப்பா. விழாக்களிலும் பண்டிகைகளிலும் சுற்றம் இருந்தால் குதூகலம், இல்லாமல் போனால் அவை வெறும் சடங்கின் களம். விழாக்களிலும் பண்டிகைகளிலும் சுற்றம் இருந்தால் குதூகலம், இல்லாமல் போனால் அவை வெறும் சடங்கின் களம். மருந்து சீட்டு இருப்பினும் நோயாளியின் வியாதியையும் வயதையும் கேட்டு பின் ஏற்ற மருந்தை கொடுப்பவரும் சுற்றம்தான். இளைப்பாறும் அயலாரின் திண்ணை வீடுகளும் பனை மரங்களும் கூட ஓர் வகையில் சுற்றம்தான். நாம் இளைப்பாறும் அயலாரின் திண்ணை வீடுகளும் பனை மரங்களும் கூட ஓர் வகையில் சுற்றம்தான். அத்தை மகள் தத்தையும் மாமன் மகன் வாமனும் அக்கா மகள் யாழினியும் அரிதான உறவுகள் ஆனதே. பருப்பு சோறும் பால் சோறும் பாசமாய் ஊட்டிவிட இருந்தனர் பாட்டி பூட்டி. பள்ளி விட்டு வீடு திரும்பும் பிள்ளைகளுக்கு சொந்த வீடே இருப்பது ஏன் பூட்டி? பருப்பு சோறும் பால் சோறும் பாசமாய் ஊட்டிவிட இருந்தனர் பாட்டி பூட்டி. பள்ளி விட்டு வீடு திரும்பும் பிள்ளைக்கு சொந்த வீடே இருப்பது ஏன் பூட்டி? சிம்மாசனமாயிருந்த பாட்டியின் இடுப்பு சிதைந்த சொப்பனமாயானது ஏன்? தாத்தா முதுகில் யானை மேல் அம்பாரி தடம் தெரியாமல் போனது ஏன்?
சிம்மாசனமாயிருந்த பாட்டியின் இடுப்பு சிதைந்த சொப்பனமாயானது ஏன்? தாத்தா முதுகில் யானை மேல் அம்பாரி தடம் தெரியாமல் போனது ஏன்? இத்தனை ஏன்கள் ஏன்? சுட்டுவதோ சுற்றத்தை. சற்று சிந்தித்தால் சுற்றத்தால் அல்ல, சுற்றம் சுருங்கியதால் என்னும் உண்மை புரியும். இன்றில்லையே இவ்வுறவில் பாதி, இனியாவது காப்போம் மீதி. இன்றிலேயே இவ்வுறவில் பாதி, இனியாவது காப்போம் மீதி. முதியோர் இல்லங்களும் அனாதை இல்லங்களும் இல்லாமல் போக வகுப்போம் புதியதொரு வழி. எத்தனை எத்தனை உறவுகள், அத்தனை அருமை நினைவுகள். மீண்டும் வருமோ அந்நாட்கள், மீண்டு வருவரோ அவ்வாட்கள். எத்தனை எத்தனை உறவுகள், அத்தனை அருமை நினைவுகள். மீண்டும் வருமோ அந்நாட்கள், மீண்டு வருவரோ அவ்வாட்கள். கண்ணுக்கு தெரியாத கொரோனா நுண்ணுயிர் அந்யோன்யத்தையும் அந்நியமாக்கியது ஐசோலேஷனா, அந்நியத்தையும் அந்யோன்யமாக்கியது ஆன்லைனா. சுற்றி இருந்தால் மட்டும்தான் சுற்றமா என்ன? அருகில் இருந்தாலும் சரி, ஆயிரம் பத்தாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, சுற்றம் சுற்றம்தான். அன்புக்கும் சுற்றம்தான், அக்கறைக்கும் சுற்றம்தான், அரவணைப்புக்கும் சுற்றம்தான், ஆறுதலுக்கும் சுற்றம்தான். இங்கு என்னை அழைத்து பேச வைத்த கவி பாடும் என் கன்னி கவியையும் ரசிக்கின்ற இங்கு இணைந்துள்ள அனைவருமே நல்ல சுற்றமே. சுருங்க கூறி சுற்றமே சுகம், சுற்றமே சுகம். இந்நல்வாய்ப்புக்கு சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
வீடியோ பிடிச்சிருக்கா? இதே போல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.